வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது இசையில் யார் பேரும் புகழும் பெறலாம் அப்படிங்கிற தலைப்பில் பார்ப்போம். ஏன் அப்படின்னா, இன்றைக்கி இசையால் புகழ்பெற்ற சத்குரு ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள் நினைவு தினம். அதனால் அவர் பெற்ற புகழ் எப்படி, அதே போல் இசையில் எப்படி புகழ் பெறலாம், அந்த மாதிரி புகழ் பெற வேண்டுமென்றால் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கலை அறிவுக்கு கிரகமான சுக்கிரன், புத்திசாலித்தனம், பேச்சாற்றல், இதுக்கான கிரகம் புதன். இந்த இரண்டு கிரகமும் பலம் பெற்று லக்கணத்துக்கு 2, 3, 4, 5, 7, 10, 11ஆம் வீட்டோட தொடர்பு கொள்ளணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மூணாம் வீடு. இந்த மூணாம் வீடு எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திறமை, தனித்திறமையை குறிக்கக்கூடியது இந்த மூணாம் வீடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீடு, அது எதை குறிக்குதுன்னா உங்களோட கிரியேட்டிவிட்டி, உங்களுடைய தனித்திறமையும் தனித்தன்மையும் எடுத்து காட்டக்கூடிய வீடு தான் ஐந்தாம் வீடு. உங்களோட அதிபுத்திசாலித்தனத்தையும் சாதுரியமான திறமையும் எடுத்து காட்டக்கூடிய ஐந்தாம் வீடு. இந்த வீட்டோட சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், இவங்க 3 பேரும் 10ஆம் வீட்டுடன் அல்லது 10ஆம் அதிபதியுடன் இணைஞ்சிட்டாங்கன்னா இசையில் வெற்றி பெற்றுருவாங்க. ஒரு ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், இவங்களோட குரலுக்கு இனிமை சேர்ப்பது எந்த கிரகம்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன். அதனால் இவங்க பிரபு ஜாதகத்தில் சந்திர பகவான், அதாவது வளர்பிறை சந்திர பகவான் நல்ல நட்சத்திரத்தில் நிற்கணும். அதாவது நல்ல நட்சத்திரம்னா சுக்கிரனோட நட்சத்திரத்துலேயோ புதனோட நட்சத்திரத்துலேயோ இல்லை குருவோட நட்சத்திரத்துலேயோ, இவங்க 3 பேர் நட்சத்திரத்துலேயும் நிற்கலனா சந்திரனோட சுயசாரத்திலே நிற்கணும். அவர் சந்திர பகவான் அவரோட நட்சத்திரத்திலே நிற்கணும். இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் இசையில் மேலும் இன்னும் புகழ் பெறுவாங்க. இதோட இன்னும் நான் வெளிநாட்டிலலாம் என்னோடய புகழ் பெறணும் அப்படின்னா அதனுடைய அமைப்பில் இந்த அமைப்போட ராகு பகவான் சம்மந்தம் பண்ணும். ஏன் அப்படின்னா ராகு பகவான் மேற்கத்திய இசைக்கு சொந்தக்காரர். மேற்கத்திய இசைக்கு, வெளிநாட்டு இசைக்கு சொந்தக்காரர் ராகு பகவான். ஜாதகத்தில் இந்த கிரக அமைப்போட ராகு பகவான் கனெக்ட் ஆகணும். இந்த மாதிரியான அமைப்பில் பெரும் புகழ் பெற வேணும்னா அதுக்கு ஜாதக ரீதியாக இன்னும் கிரகங்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வரிசையாக பார்ப்போம். சுக்கிரன் கலை, இசை, அழகுக்கு முக்கிய கிரகம். இந்த கிரகமானது 2, 3, 5, 10, 11ஆம் வீடுகளோட தொடர்பில் இருக்கணும் கண்டிப்பாக. அதே போல் பார்த்திங்கன்னா புதன் பகவான். புதன் பகவானை பார்த்திங்கன்னா புத்திசாலித்தனம், திறமை, இசைக்கருவிகளை வாசிக்கும் ஆற்றல். இவர் 3, 5 இந்த வீட்டோட தொடர்பில் இருக்கணும். 3, 5ஆம் வீட்டோட தொடர்பில் இருந்தால் சிறப்பான பேரையும் புகழையும் பெறலாம். இந்த அமைப்போட சந்திரனோட அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சந்திரன் தான் குரல் வளத்தை குறிக்கக்கூடிய கிரகம். ரொம்ப இனிமையான குரல்னால் சந்திரனோட ஆதிக்கம் இருக்கணும் ஜாதகத்தில். சந்திர பகவான் குரல் வளம், மனதின் உணர்வு, மனசில் உள்ள உணர்வுகள், அதாவது சந்தோஷமாக இருந்தால் தானே நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் சந்தோஷமான வெளிப்பாட்டோட வெளிக்காட்ட முடியும். அதனால் சந்தோஷ உணர்வுகள் இருக்கணும் முதல்ல மனசில். பாட்டு பாடும்போதோ இசையமைக்கும் போதோ சந்தோஷமான சூழ்நிலையை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். அதுலேயும் வளர்பிறை சந்திரன் ரொம்ப ஆக்டிவான சந்திரன். இந்த கிரகத்தோட கலை, இசை, அழகுக்கான கிரகமான சுக்கிரனோட இந்த சந்திர பகவான் தொடர்பு கொள்ளும்போது, அதாவது சுக்கிரனோட சேர்ந்து இருந்தாலோ இல்லை சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருந்தாலோ ரொம்ப இனிமையான குரல் கிடைக்கும். அதாவது தேனும் பாலும் கலந்த சுவை போல் இருக்கும் அந்த குரல். இந்த அமைப்போட ராகு பகவான் ஏதாச்சும் ஒரு விதத்தில் சம்மந்தம் பண்ணும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் வந்து மேற்கத்திய இசைக்கு சொந்தக்காரர், புதிய முயற்சிகள், உலகளாவிய புகழ், கூச்சம் இல்லாமல் ஒரு மேடையில் ஏறி நிகழ்ச்சி நடத்துறது, கூச்சம் இல்லாமல் மேடை ஏறி பேசுகிறது, கூச்சம் இல்லாமல் மேடை ஏறி புகழ் பெறுவது, இதுக்கெல்லாம் ராகு முக்கியம். இந்த அமைப்போட குரு பகவான் இணையணும் ஏதோ ஒரு விதத்தில். ஏன் அப்படின்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஞானம், ஆன்மீகம், ஆன்மீகம் சார்ந்த வெளிப்பாடு. அதாவது மேடையில் போய் நின்றுட்டு தென்னாட்டில் நின்னா ஒரு இசை கச்சேரி நடத்துகிறவங்க நல்லாவா இருக்கும்? நெஞ்சை முடச்சிக்கிட்டு கண்ணை முறிச்சிக்கிட்டு மீசையை முறுக்கிட்டு நின்னா நல்லாவா இருக்கும்? அதுக்கு ஆன்மீகம் சார்ந்து தன்னோட உணர்வுகளை வெளிப்படணும். அதுக்கு குரு பகவானோட அமைப்பு நல்லா இருக்கணும். இதோட சனி பகவானோட கனெக்டு எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானோட காரகத்துவம் பார்த்தீங்கன்னா பொறுமை, விடாமுயற்சி, கருவிகளை கற்பதற்கான விடாமுயற்சி, தொடர்ந்து கற்று கற்று அதில் வெற்றி அடைகிறது. இது சனி பகவானோட தொடர்பு ஏற்படணும். இதனால் ஏன் அப்படின்னா சனி பகவானோட அமைப்பு நல்லா இருந்தால் தான் சனி பகவானோட காரகத்துவமே எந்த விஷயத்துக்கும் பார்த்திங்கன்னா பொறுமை, விடாமுயற்சி, எந்த ஒரு விஷயத்தையுமே பொறுமையாக கற்றுக்கிறதுக்கு அவரோட பலம் கண்டிப்பாக வேணும். அதனால் சனி பகவானோட பலமும் வேணும். இது எல்லாத்தையும் மீறி செவ்வாய் பகவானோட பலம் கண்டிப்பாக வேணும். அதான் நல்ல வெற்றி பெற்று உலகளாவிய புகழ் பெறணும் அப்படின்னா. ஏன் அப்படின்னா சும்மா மேடையில் ஏறி நிற்க முடியுமா? எல்லாராலையும் நிற்க முடியாது. கூட்டத்தை பார்த்தாலே சில பேருக்கு உதற ஆரம்பிச்சிடும். அதனால் தைரியம் வேணும். இந்த தைரியத்தை குறிக்கக்கூடிய கிரகம் தான் செவ்வாய். தைரியம் வேணும். மேடை ஏறி கூச்சம் இல்லாமல் எதையும் பேசுகிறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். செயலாக்கும் திறமை வேணும். இதெல்லாம் செவ்வாய் பகவான் தான் கொடுப்பார். இந்த அசாத்திய ஆற்றல் இதெல்லாம் வந்து செவ்வாய் பகவானால் தான் கிடைக்கும். அதனால தான் செவ்வாய் பகவானோட பலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஜாதகத்தில் இருந்து இதெல்லாம் ஒன்றா செயல்பாட்டுக்கு வரும்போது ஒரு இசையில் கொடிகட்டி பறப்பார். அந்த ஜாதகர் வந்து இசையில் வாழ்நாளில் கொடிகட்டி பறப்பார். நல்ல பேரும் புகழும் அடைவார்.
எல்லாருக்கும் இப்படி இருக்குமான்னு பார்த்தா ஏதோ கோடியில் ஒருத்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். சரி, பொதுவாக ஜாதக கட்டத்தில் 1ஆம் வீடு 2ஆம் வீடெல்லாம் எப்படி இருந்தால் எந்த மாதிரியான அமைப்புகளில் நம்ம ஓரளவுக்குனாலும் புகழ் பெறலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதாவது லக்கணங்கிறது ஆன்மா நம்மன்னு வச்சுங்க, ஆன்மா வந்து தெளிவாக இருக்கணும், லக்கணம் தெளிவாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் தெளிவாக இருக்கணும்னா லக்கணத்தை பாபர் பார்க்காம சுபர்கள் பார்க்கணும், சுபர்கள் இருக்கணும். இதுக்கு 2ஆம் வீடு எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன் தொடர்போட இருக்கணும் 2ஆம் வீடு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 2ஆம் வீடு தான் பேச்சு, சொல்கிற வார்த்தை, தொண்டை, குரல் வளம் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் தான் 2ஆம் இடம். இந்த 2ஆம் இடத்துக்கு பௌர்ணமி சந்திரனோட அனுகிரகம் வேண்டும். அதாவது பார்வையோ ஒளியோ சேர்க்கையோ ஏதோ ஒன்று சந்திரனோட தொடர்பு இருக்கணும். 3ஆம் இடத்தை எடுத்துக்கிட்டோம்னா இந்த 3ஆம் இடங்கிறது தான் வந்து திறமையை வெளிக்காட்டக்கூடிய இடம் 3ஆம் இடம். திறமை, முயற்சி, மேடை ஏறி செயல்படுறது. மேடையில் ஏறி எல்லாரும் வெற்றியாக செயல்பட முடியாது. அதனால் இந்த 3ஆம் இடம் வலுப்பெற்றால்தான் திறமையாக செயல்பட முடியும். மேடை ஏறி ஒரு ஆர்கெஸ்ட்ரா நடத்த முடியும், இசை கச்சேரியை தெளிவாக மற்றவங்களுக்கு கொண்டு சேர்க்க முடியும். அந்த 3ஆம் இடத்துக்கு கண்டிப்பாக செவ்வாய் சேர்க்கையோ பார்வையோ இருக்கணும். செவ்வாயோட சுபத்துவமான பலன்கள் அங்கே இருக்கணும். செவ்வாய் பலம் பெற்று சுபத்துவத்தோடு இருக்கணும், சுபத்துவத்தன்மையோடு இருக்கணும். 4ஆம் இடத்தை பார்த்திங்கன்னா இசை கற்றல், இசையை வந்து கற்றுக்கிற இடம் தான் 4ஆம் இடம். அதுலேயே உயர்ந்த ஞானத்தை பெறக்கூடிய இடம் தான் 4ஆம் இடம். அப்புறம் கல்வி, இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த 4ஆம் இடம். இசை, கல்வி, ஞானம் இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த 4ஆம் இடம். இதுக்கு கண்டிப்பாக குருவோட இல்லை சுக்கிரனோட பார்வையை சேர்க்கையோ இருக்கணும். 5ஆம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா படைப்பாற்றல். நம்ம ஒரு விஷயத்தை, அதாவது இசைங்கிற ஒரு விஷயத்தை படைக்கும்போது அதனுடைய ஆற்றல் நல்ல பிரம்மாண்டமாக போகணும் அப்படின்னா 5ஆம் இடம் பலமாக இருக்கணும். படைப்பாற்றல், கலைத்திறன், அதில் உள்ள திறனை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு ஆற்றல் வேணும் நமக்கு. புகழ் பெறுறது, அந்த எந்த விஷயத்தை நம்ம வெளிக்காட்டுறோமோ அந்த விஷயத்து மூலயமா நாம் புகழ் பெறுறது தான் இந்த 5ஆம் இடம். இது நல்ல பலம் பெற்று இருக்கணும் ஜாதகத்தில். 5ஆம் வீடும் பலமாக இருக்கணும். ஜோதிடத்தில் 7ஆம் வீடு எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதான் நம்ம இப்போ பேசுகிறது இசையில் சிறந்து விளங்குறதுக்கு என்ன அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிற கான்செப்டில் தான் பார்த்துட்ருக்கோம். எல்லாத்துக்கும் இந்த அமைப்பு எடுத்துக்காதீங்க. 7ஆம் வீடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் வீடு எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் மத்தியில் புகழ் பெறுறது. இல்லாட்டி புகழ் அப்படின்னு இல்லைன்னா கூட பொதுமக்கள் மத்தியில் பிரபலமாக ஆகிறது, அதுதான் இந்த 7ஆம் வீடு சுட்டி காட்டும். 10ஆம் வீடு அப்படின்னாலே தொழில், அதாவது இசை ரீதியாக வெற்றி, உலகளாவிய வெற்றி பெறணும்னா 10ஆம் இடம் பலமாக இருக்கணும். இல்லை இசை மூலியமாக சம்பாதிக்கணும், ஜீவனம் நடத்தணும் அப்படின்னா 10ஆம் இடம் வலுவாக இருக்கணும். இந்த 10ஆம் இடம் தான் தொழில், வெற்றி, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் 10ஆம் இடம். இந்த லக்கணத்துக்கு 11ஆம் வீடு எதை குறிக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம், நல்ல லாபம் பார்க்குறோம் அப்படின்னா அது 11ஆம் இடம் பலமாக இருக்கணும்.
புகழ், பெரிய பேரும் புகழும் பெறுவது 11ஆம் இடம் எடுத்துக்காட்டும். அதே மாதிரி நம்ம எதை நோக்கிய போகிறோமோ, அதாவது இலக்கு, நம்மளோட இலக்கு நிறைவேறுதல், நம்மளோட லட்சியம் நிறைவேறக்கூடிய இடம் தான் 11ஆம் இடம். அதுக்கு 11ஆம் இடம் நல்ல பலத்தோடு இருக்கணும், சுபத்தன்மையோடு இருக்கணும். அப்படி எதுவுமே இல்லையா என் ஜாதகத்தில் அப்படின்னா, உங்கள் லக்கணத்துக்கு 3, 5, 10 ஆகிய இடத்தோட இல்லை ஆகிய கிரகத்தோட சுக்கிரனும் புதனும் தொடர்பில் இருக்கணும். அந்த மாதிரியும் இல்லை அப்படின்னா சாதாரணமாக ரொம்ப ரொம்ப ஒரு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு அமைப்பு இதில் இந்த மாதிரி இருக்கும். அதையும் பார்த்துக்குங்க. சுக்கிரன், புதன், சந்திரன், ராகு இந்த கிரகங்கள்லாம் 2ஆம் இடம், லக்கணத்துக்கு 2ஆம் இடம், 3ஆம் இடம், 5ஆம் இடம், 10ஆம் இடம் இந்த வீட்டோடையோ அல்லது இந்த வீட்டு அதிபதிகளோடையோ தொடர்பில் இருக்கணும் கண்டிப்பாக. இந்த அமைப்போட சனி பகவான் பலமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இசை பயணத்தில் எப்பெல்லாம் உங்களுக்கு தொய்வு ஏற்படுகுதோ, அதாவது எப்பெல்லாம் தோல்வி ஏற்படுற மாதிரி உங்களுக்கு ஒரு மனநிலை ஏற்படுதோ, அப்பெல்லாம் விடாமுயற்சியை கொடுத்து உங்களை வெற்றி பெற வைக்கக்கூடியது இந்த சனி பகவான் தான். ஏன்னா அவர் தான் ரொம்ப பொறுமையாக செயல்பட வைக்கக்கூடிய கிரகம். அதனால் சனி பகவான் ஏதோ ஒரு விதத்தில் பலமாக இருக்கணும். இந்த மாதிரி அமைப்புகள் ஏதோ 100க்கு ஒரு 10% இருந்ததுன்னா உங்களோட வாழ்வாதாரம் இசை பயணத்தை நோக்கி போகும். இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக மேஸ்ட்ரோ மாதிரி ஒரு இசைஞானியாகவோ இசை மேதையாகவோ இந்த ஜாதகர் வர முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பல பல பதிவுகள் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறேன். உங்களின் தேவை என்னோடய சேவை. நீங்கள் எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.